ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Radha Vanamத்திலிருந்து என்ன ஒரு புதிய தகவலோடு வந்திருக்கேன்னா, இதுக்கு பேர் வந்து ஆமணக்கு குச்சின்னு சொல்லுவாங்க. அதாவது விளக்க எண் விளக்கெண்ணெய் எடுப்பாங்க இல்லையா, அதுக்கு வந்து கொட்டமுத்துன்னு கூட சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஆமணக்கு கிளைய வந்து நான் கட் பண்ணி போட்டு ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. அதை வந்து நான் கோழிகளுக்கு இந்த மாதிரி வந்து உட்கார்றதுக்கு மாதிரி கட்டி வச்சுருந்தேன். ஆனால் கிட்டத்தட்ட ஒன்று ஒன்றரை மாதத்துக்கு அப்புறம் கூட இது வந்து தானாகவே இந்த மாதிரி இலைகள்லாம் வந்து முளைக்க ஆரம்பிக்குது. அதாவது கிளைகள்ல இருந்து. இதுதான் வந்து இந்த மரத்தோட சிறப்பு. இது வந்து வறட்சியான பகுதியில் கூட வந்து செழிப்பமாக வளரக்கூடியது. இது வந்து நன்மை செய்யக்கூடிய மரங்கள் தான். இதோட வெட்டி போட்டோம்னா கிளைகள்லாம் வந்து நல்லா டீகம்போஸ் தான். இங்கே பாருங்கள், ஒரு ஒரு கணுவுக்கு கணுவும் அது வந்து புதிய அந்த இலைகள் வந்து விட்டுருக்குது. இது பாருங்கள், அந்த வெட்டி போட்ட இடமே காஞ்சிருச்சு. இருந்தாலும் பாருங்க, அந்த கிளைகள்லாம் வந்து நல்ல செழிப்பமாக வளருது. இதுதான் வந்து இந்த மரத்தோட சிறப்பு. ஆனால் இந்த விதையில இருந்து எடுக்கக்கூடிய இந்த கொட்டமுத்து ஆமணக்கு விதையில இருந்து எடுக்கக்கூடிய அந்த விளக்கெண்ணெய் வந்து உடம்புக்கு வந்து நல்ல குளிர்ச்சியை கொடுக்கும். அது வந்து ரொம்ப நல்லது. இந்த எண்ணெயை வந்து சாப்பிட்டோம்னா வயிற்றுல உள்ள கழிவுகள்லாம் வந்து போயிடும். இந்த எண்ணெய் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சியை கொடுக்கும். இந்த தகவலை வந்து உங்களுக்கு நான் பரிமாறணுங்கிறது தான் நான் ஆசைப்பட்டேன். நான் இதுதாங்க எங்களுடைய கோழி ஷெட்டு. இது பாருங்க, அந்த தண்ணியை ஊற்றாம கூட இந்த செடிகள்லாம் வந்து தானாக முளைக்கிது. ஸோ இதுதாங்க அந்த கோழி எருவோட சிறப்பு. இந்த மாதிரி வந்து எனக்கு தெரியாமல் நான் அந்த மாதிரி வந்து இரும்பு கம்பிகளால் நான் வந்து நிற்கிற மாதிரி நான் பண்ணிட்டேன் நான். அது மட்டும் இல்லை, அதோட கேப்புகளும் அதிகமாக இருக்கிறதுனால நான் அந்த தேக்கு குச்சிகள், இந்த மாதிரி தேக்கு கவாது பண்ணும்போது தேக்கு குச்சிகள்லாம் வரும் இல்லையா, அதெல்லாம் நான் கொஞ்சம் இதுக்கு நிற்கிறதுக்கு நான் வச்சுக்கிடுவேன். எப்போவுமே நீங்கள் கோழி ஷெட்டு க க கட்டும்போது இதை வந்து நினைவில் வச்சுக்கோங்க. மரத்தோட கிளைகளை வச்சு நீங்கள் அதை நிற்கிற மாதிரி செட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வெயில் காலங்கள்லாம் வந்து உஷ்ணம் அதிகமாக இருக்கும். அப்போ பாவம் அதுகளுடைய கால்கள்லாம் ரொம்ப சுடும். இதெல்லாமே என்னுடைய அனுபவத்தில் தான் வந்து எனக்கு கிடைச்சது. ஸோ ஒரு கோழி வந்து ஒரு கோழியோ சேவலோ ஒரு இடத்துல உட்கார ஆரம்பிச்சிச்சுன்னா அது அதே இடத்துல தான் வந்து டெய்லி உட்காரும். நம்ம அது வந்து கீழே போடுற எச்சங்களை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அதனால் நான் இப்போ என்ன பண்ணிட்டேன், நான் சரி ஓகே நம்ம தெரியாமல் கட்டிட்டோம், இப்போவாது வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய மர கிளைகளை வச்சு அவங்களுக்கு வந்து ஒரு குளிர்ச்சியான இடங்களை உருவாக்கி தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கேப்புகளை வந்து கவாது பண்ணி போடுற அந்த கிளைகளை வச்சு நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி விடுறேன். இது என்னன்னா, நான் வந்து கோழியோட அந்த ஒரு அந்த அது உங்களுடைய வீட்டுக்குள்ளே வந்து இந்த மாதிரி தென்னங்கழிவுகளை போட்டிருந்தேன். அதாவது தென்னை நார் கழிவுகளை போட்டிருந்தேன். ஆனால் அது எல்லாத்தையுமே வந்து வெளியில் தள்ளிருச்சு. அதோட இடத்த வந்து அது வந்து சுத்தமாக வச்சுக்கிறோம். அதாவது எந்தவித குப்பைகளும் இருக்காமல் அது வந்து இடத்த சுத்தமாக வச்சுக்கிறோம். ஆனால் அதோட கழிவுகள் வந்து கிடக்கும். அதுவுமே வந்து மண் கிளற கிளற அது வந்து மக்கி போயிடும். இதுக்குள்ளே தான் வந்து அவங்க எல்லாம் நைட்டு தங்குவாங்க. ஆனால் பாருங்கள், கீழே வந்து கழிவுகள்லாம் இல்லாமல் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். Thank you friends. மேலும் பல புதிய தகவலோடு சந்திக்கிறேன்.